தன் சொந்த ஊரில் எந்த மனிதனுக்கும் நிந்தனைதான் பரிசு. நாசரேத்தூர் நாயகனுக்கும் கிடைத்தது தன் சொந்த ஊரில் நிந்தனை குருசு. தன் சொந்த ஊரில் எந்த மனிதனுக்கும் நிந்தனைதான் பரிசு. நாசரேத்தூர் நாயகனுக்கும் கிடைத்தது தன் சொந்த ஊரில் நிந்தனை குருசு. ஒரு ஊரில் ஒரு இறை மனிதன் வளரும்போது சில ஓநாய்கள் ஊளையிடும். ஒரு ஊரில் ஒரு இறை மனிதன் வளரும்போது சில ஓநாய்கள் ஊளையிடும். கடவுளுக்கே ஆணையிடும் அந்த தெருநாய்கள் யாரைத்தான் வாழவிடும்? சில சிறு நரிகளின் சீற்றம் நம்மை போற்றுமா? சில சிறு நரிகளின் சீற்றம் நம்மை போற்றுமா? சில செருக்கர்களின் கிறுக்கு பேச்சு உலகை மாற்றுமா? சில சிறு நரிகளின் சீற்றம் நம்மை போற்றுமா? சில செருக்கர்களின் கிறுக்கு பேச்சு உலகை மாற்றுமா? தன் சொந்த ஊரில் இயேசுவுக்கே இந்த நிலைதான். தன் சொந்த ஊரில் இயேசுவுக்கே இந்த நிலைதான். சில அலகைகளுக்கு தெரிந்ததெல்லாம் அவமான கலைதான். இறை மனிதர்கள் வளர்வதைக் கண்டால் அலகிக்கு வயிறு எரியும். இறை மனிதர்கள் வளர்வதைக் கண்டால் அலகிக்கு வயிறு எரியும். அவர்கள் அவன் சீடர்களின் வாயிலும் நெருப்பு பொரியும். அன்று இயேசுவை திட்டம் போட்டு மட்டம் தட்ட ஒரு பட்டாளமே இருந்தது. அன்று இயேசுவை திட்டம் போட்டு மட்டம் தட்ட ஒரு பட்டாளமே இருந்தது. அந்த யூத மேதாவிகள் பேசிய பேச்சில் நெருப்பு பொறிதான் பறந்தது. இயேசு அந்த சொறி நாய்களை துரத்த வரம் தரும் தன் சொல்லை எடுத்தார். இயேசு அந்த சொறி நாய்களை துரத்த வரம் தரும் தன் சொல்லை எடுத்தார். இயேசு தன் சொல்லைத்தான் மலைப்பொழிவில் ஒரு மாலையாக தொடுத்தார். இயேசுவின் மலைப்பொழிவில் மயங்கி போனார் மகாத்மா காந்தி. இயேசுவின் மலைப்பொழிவில் மயங்கி போனார் மகாத்மா காந்தி. இயேசுவின் மலைப்பொழிவு தந்தது மகாத்மாவின் மனதிற்கு சாந்தி. இயேசுவின் மலைப்பொழிவில் மயங்கி போனார் மகாத்மா காந்தி. இயேசுவின் மலைப்பொழிவு தந்தது மகாத்மா மனதிற்கு சாந்தி. இயேசுவின் சொல் நமக்கும் தரும் மனசாந்தி. இயேசுவின் சொல் நமக்கும் தரும் மனசாந்தி. அது நம் இல்லத்திற்கும் வரும் தன் வரங்களை ஏந்தி. இயேசு நமக்கு தன் சொல் மூலம் நல்ல புத்தியை தருகிறார். இயேசு நமக்கு தன் சொல் மூலம் நல்ல புத்தியை தருகிறார். இயேசுவின் சொல் மீது பக்தி வைப்பவர் வாழ்க்கையில் வெற்றியும் பெறுகிறார். இயேசுவின் சொல் நமக்கு நித்திய வாழ்வை தரப்போவது நிச்சயம்.
இயேசுவின் சொல் நமக்கு நித்திய வாழ்வை தரப்போவது நிச்சயம். இயேசுவின் கிருபை நமக்கு மறுவாழ்வை தரப்போவது சத்தியம். அருள் மழையாக பொழிந்தது இயேசுவின் மலைப்பொழிவு. அருள் மலை போல பொழிந்தது இயேசுவின் மலைப்பொழிவு. அதை கேட்ப மகாத்மா காந்திக்கும் கிடைத்தது மன தெளிவு. இந்த மனித மந்தையிடம் இயேசுபடாத நிந்தையா? இந்த மனித மந்தையிடம் இயேசுபடாத நிந்தையா? இதில் நாம் நிந்திக்கப்படுவது பெரிய விந்தையா? இந்த மனித மந்தையிடம் இயேசுபடாத நிந்தையா? இதில் நாம் நிந்திக்கப்படுவது பெரிய விந்தையா?